சித்தாங்க ஆடை கட்டி பட்டுக்கிறதா மீதேறி.
வாடா வா.
பாய் மோகன், இப்படி தோண
அத்துக்கேண்டா உன் பலம் தெரியாமல் இருந்து வந்துவிட்டேன்.
புரிந்ததா? என் பலம் உனக்கு தெரிந்ததா?
வாடா பொட்ட.
ஒரு காலத்திலே எங்களை அசுர வம்சத்தை அழித்தவன் எப்படி தெரியுமா? இவன் கரத்தில் இருக்க சக்கராத்தை ஏவி விட்டு அனைவரும் வாழ்க்க முடியுமா?
ஆமா.
அகட்டுமா? என் வம்சத்தில் பிறந்த பத்மாசுரன் எப்படி இருந்தான்? டேய், அது மோகன் உருவம்.
ஆமா.
ஏன பெரும் சொன்னோம், பொட்டவதர் எடுத்தவன்.
பொட்டை.
அந்த பொட்டவர் எடுத்து ஆகையால் உலகத்தில்
ஆமா. மானாவாரி உற்பத்தி ஆகி போச்சு. வேலை செடி முளைச்ச மாதிரி முளைஞ்சு போச்சு, முள் வேலி மாதிரி.
மொழி ஏண்டா ஒரு பஸ் ஸ்டாண்ட் போக முடியுதா?
ஆமா.
ஒரு ட்ரெயின் ஏற முடியுதா?
ஐயோ, ஒரு ட்ரெயின் ஏற முடிந்தா மத்த எவன் தான் செஞ்சது?
ஆனால் எல்லாம் இவனை சொட்டு. இவன் எப்போது பொட்டை உருவெடுத்தானோ உலகத்தில் அத்தனை பொட்டையாக மாறிவிட்டது.
ஆமா.
அதெல்லாம் என்னுடைய திருவிளையாடல்.
டேய், காரி திருவிளையாடலா பொட்டை எடுத்து காரி திருவிளையாடலா?
பேசாதடா பொட்டை.
கேவலம் உங்களுக்கு தெரியாது.
டேய், இவனுக்கு செல்வனும்
பாலாசை.
டேய் வாங்கலி வாங்கி வாங்கி வந்தோம்.
ஐயா சொல்லுங்க. ஆமா.
வைகுந்தம் படைத்து விட்டேன். இப்ப எங்க செல்லணும்? கையில் சென்று அவன் தான் சிவன் முடிவோட புறப்பட.
என்ன சொல்றது?
என்ன சொல்ல போற?
சம்சாரம் போனா சகலமும் போச்சுன்னு சொல்லுவாங்க.
பிள்ளை போனா கொல்லி போச்சு, சம்சாரம் போனா சகலமும் போச்சு.
எப்போது என் சக்தி என்னை விட்டு பிரிந்தாலோ உயிரற்ற சடலமா உலாவிக்கிட்டு இருக்கு.
உடம்புல வலுவே இல்லை.
சுத்தமா இல்லை.
நான் என்னன்றா ரெண்டு வச்சு லோல் படுத்து அப்படி போய்க்கிறேன். அது இல்லாதே மேலு சாமி.
அது இல்லையே,
இருந்தா தான்,
உயிர் இருந்தாதான் உடலுக்கு மதிப்பு, இல்லைன்னா பிணம்னு சொல்லுவாங்க.
அதாவது சம்சாரம் இருந்தா தான் நம்மளுக்கு ஒரு மதிப்பு.
என்ன செய்வது? எப்பொழுதாவது கைலகிரிக்கு ஆபத்து என்றால் ஒரே அனலாபிஸ் என்னமோ ஆரம்பம்.
கையில மட்டும் சிவன் எங்க இருக்கின்றான்?
ஆமா.
ஏடா வேலை
ஐயா இங்க பாருங்க, அங்கெல்லாம் தண்டை கிடைக்க மாட்டாங்க.
எங்கடா? ஆஹா, அடே சிவா,
பாத்தியா?
மகிடாசுரா, யாரை பார்த்து தகாத வார்த்தையில் அழைக்கிறான்?
என்னடா உன்னைதான் யார் யார் அழைக்க முடியும்?
உனக்கு வரம் கொடுத்த வள்ளல், வரம் கொடுத்தவன் தந்தைக்கு சமம்.
வல்லழக இருந்தால்
என்னடா இப்படி கத்துறான்?
வர வந்து விட்டான். நீ தந்தைக்கு சமமா?
எதுக்குடா கத்துற?
உன்னால் பிறக்கப்பட்ட மக்கள் என்ன வணங்க வேண்டும், அதற்கு அவனை சிறை அழிக்க வேண்டும்.
அவன் பொறப்புக்காவது அவன் கத்தி தான் ஆகணும்.
சிறை பிடிக்க போறியா?
ஆமா.
எப்பா உன் கூட சண்டை போட்டு உன்னை வெல்லற அளவுக்கு என் உடம்புல தெம்பு கிடையாது. நீ வந்தது நோக்கம்
ஐயாவுக்கு ஒரு கால் வீக்கம்.
நிறைவேறட்டும்டா. என்னால சண்டை போட முடியும்.
மோகன், என் பலத்தை அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா.
மோகனா
ஆனால் சண்டை செஞ்சாலும் நாம் தோற்றுவிடும் நன்றாக தெரிந்து கொண்டான்.
ஆமா ஐயா,
போடு விலங்கை.
போடு
இந்த மாதிரி 4 பேர் கிடைச்சிருந்தா நம்மளுக்கெல்லாம் இவ்வளவு கஷ்டம் வரப்போகுது.
ஐயா.
அதான் டேய், பிரம்போல் அடிபட்டவன், பெட்டிக்கு மண் சுமந்தவன், எரியும் சுடலிலே சாம்பலை விபூதியாக பூசி கொண்டவன்.
ஆமா,
டேய்
நீ சொல்ல மாட்டா. ஆமா
டேய், மும்மூர்த்தியில் பிடித்து விட்டேன்.
ஆமா.
இருந்தாலும் ஒரு கட்டளை. உன்னுடைய வேலை என்ன தெரியுமா? இப்போது சென்று சிவாலயம் கிருஷ்ணாலயம் அனைத்து மீது மூடி விட்டு வா.
அனைத்து மூடிட்டுங்க எப்போ.
மூடி விட்டாயா?
ஆமா, அப்படியா?
சரி, புறப்படு. வந்து விட்ட நீலபுரி சாம்ராஜ்யம்.
ஆமா.
டேய், இது என்னிடம்? இதுதான் நீலபுரி சாம்ராஜ்யம்.
நீலபுரி சாம்ராஜ்யம்.
மூச்சு
நீங்களும் வா.
எங்க நிலையை பார்த்தாயா?
மைத்துனா வாயெல்லாம் கரியா புடும்பா.
இந்த படுபாவி பார்த்து நான் தான் ஒல்லியா இருக்கிறேன். உங்களுக்கு என்னடா குறை?
நல்லா கொழு கொழு நல்லா யானை குட்டி மாதிரி இருக்கிறீங்களே.
நல்லா வாட்டம் சாட்டமா கொழு கொழுன்னு இருக்கிறீங்க.
ஒரு மெய் மெச்சா அவனுக்கு சாணி வெளியே வரும்.
இந்நேரம் வந்திருக்கிறோம்.
அவனை வெல்ல எங்களால் முடியவில்லை.
இவர் பேர் எக்ஸ்பிரஸ்.
யார் சொல்றா?
வாடாங்க. கேட்டாயாடா? மாமா மைத்தனா மச்சான் என்று ஒரு முறை கொண்டாடுகிறார்கள்.
ஆமா,
வெக்கம் இவர்களுக்கு மூவரும் தூக்கில தொங்கினான் அவர்கள். வாங்கி
கவுரு இல்லை, கடை முடிச்சுக்கிறாங்க.
வாங்க வேண்டிய முதல் ஆளே நீ தான்டா.
சரி வாடா, இவர் மூவருக்கும் தகுந்த வேலை கொடுக்க போகிறேன், பார்த்து கொண்டு.
கொடுங்க. ஆமா.
பிரம்மா, அதாவது உன் தொழில் என்ன?
பஞ்சாங்கம் பார்ப்பது என்னுடைய தொழில்.
பஞ்சாங்கம் நன்றாக பார்க்கிறாயா பஞ்சாங்கத்தை?
பார்ப்பது பார்த்துக்கிறதா தூங்கிக்கிற
அப்படியானால் இன்னும் முதல் கொண்டு எனக்கு நீ வஞ்ச பிரவேசம் வேண்டும்.
உனக்கா?
சொல் போ.
போடாப்பா, வயிற்று மேல குத்திருப்போம்.
ஏய்
ரொம்ப ஓரசன் போடாது, ரொம்ப ஓரசன் போடாது.
இவனை பார்த்தாலே பயமாக இருக்கிறது.
பொழைக்கு தெரிஞ்சவன் எப்படின்னா வந்துருவான்.
இருக்கிறதா? சரி. ஆமா, உன் பேர் என்ன?
மதுசூதனன்,
சரியாக கேட்கவில்லை.
மதுசூதனன், சூதனன்.
மது மது சூதரனா? இன்னும் முதல் கொண்டு எனக்கு கொடகுணம் மது கொடுக்க வேண்டும்.
ஐயோ,
வேண்டாடா மதுவு.
அடே சிவா, வாங்கி.
என்னப்பா சொன்னதான் தெரியும்.
உனக்கு என்ன வேலை தெரியுமா? என் காலை பிடிக்க வேண்டும்.
ஐயா பிரதானக்கார, அந்த கிட்டி கொம்பு எடுத்தாங்க ஐயா, காலை பிடிக்கணுமா? ஒரு நாட்டு கோழி முட்டை ஒரு 5-6 ரெண்டு எடுத்தாங்க, காலை பிடிச்சிடலாம் ஐயா.
கிட்டி கொம்பு இருந்தா பட்டக்கு பட்டக்குன்னு உடையும்.
உடையும்
பட்டாக்கு ஒட்டு.
டேய், அடே சண்டாளா, டேய், என்ன கிட்டி கொம்பு முட்டைன்னு சொல்லுகிற?
போட்டா இது உடச்சிட்டு முட்டெல்லாம் ஏற்பாடு பண்ணி காலை பிடிச்சிட்டு அதெல்லாம் ஊற்றுனா வலி வரும்.
டேய், நான் அதை கேட்கவில்லை. என் உடலால் வலிக்கிறது, கை கால்களை மெல்ல மெல்ல அமைக்கி விடுவான் இவன்.
மாடு தானே.
அடே
அடப்பாவி பரிதாபமே பாதகனே பரிதவித்திடலாமோ நாமே பரிதவித்திடலாமோ.
பரிதாபமே பாதங்களாலே பரிதவிடலாமோ, நாமே பரிதவிடலாம்.
ஏய்
ஆவதும் அழிவதும் அவர் செயலாலே,
ஏய்
ஆவதும் வழிவதும் அவர் செயலாலே.
ஆவதும் அழிவதும் அவர் செயலாலே எங்கே இருந்தோமே. வைகுண்டா, அளவுக்கு அதிகமாக மதுவை உண்ட மயக்கத்தில் அரக்கர்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தகுந்த சமயம். இவ்விடத்திற்கு தப்பித்து நிரந்தரமாக இவர்களை அழிக்க வழி தேடுவோம்.
அப்படியே
நினைத்ததை சாதித்து விட்டேன்.
ஏய் ஊத்துறா
அடே வைகுந்தா, என்னடாது மது?
ஊத்துறா பத்தல டேய்.
அடே வைகுந்தா, என்னடா சீக்கிரம் ஊத்திக் கொள்.
அடங்க போய் பேசிக்கிறான் பாரு.
அடே பிரம்மா, காற்று நன்னாக நன்றாக வீசுகாத்தை.
ஏய்
அடே சிவா, மெல்ல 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 ஊற்றிக் கொள்.
ஆ புடிடா.
ஆகட்டும், வேலை தொடரட்டும். ஆகட்டும்.
அடங்கம்மா டேய் ஊத்துறா பேசிக்கிறோமா கலாவோய்.
இப்போதான் எனக்கு சந்தோஷம் பிறந்தது. இந்த மூன்று உலகத்துக்கும் நான் தான் கடவுள்.
பத்தல ஊத்துறா.
ஆகட்டும். எங்கடாது மூன்று வேலையில் ஒன்று நடக்கவில்லை.
அவன் கட்டிங் ஊத்திட்டு போடான் போல இருக்குது
என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? என்னடா அது?
ஏய்
எங்கே?
ஏய் ஊத்துறா கொஞ்சம்.
அடா சண்டாரா, எங்க அவர்கள்
அட ஐயா, நம்ம மது போதையில இருந்தோம், அவங்க தப்பிச்சு போயிட்டு இருக்கிறாங்களே, ஓடி விட்டுக்கிறாங்க.
தப்பித்து விட்டார்களா? டேய், இது நமது எல்லை.
ஆமா முடியுமா?
நமது எல்லை விட்டு போக முடியுமா? முடிவு சென்று பிடிக்க வேணும்.
ஆமா.
வைகுண்டா, நான் தப்பித்து வந்த விஷயம் அறிந்த அந்த அரக்கன் பெரும் படைகளை திரட்டி வருகிறான். நம்மை அழிக்காமல் விடமாட்டான் போல் தெரிகிறது.
ஆகிடே ஆண்டு வரம் கொடுத்த மகள் நீங்கள் தான்.
நான் தான்
அவனுக்கு என்ன வந்து வரம் கொடுத்தீங்க?
அவன் வரம் கேட்கும் பொழுது தேவர்களாலும் மும்மூர்த்திகளாலும் எந்த ஆண் வர்க்கத்தாலும் தனக்கு அழிவு ஏற்படக்கூடாது என்ற வரத்தை கேட்டான். கேட்டபடியே வரத்தை கொடுத்தேன். அவனை அழிக்க எந்த ஆண் வர்க்கத்தாலும் முடியாது என்ற காரணத்தினால் பெண்களால் அழிவு ஏற்படக்கூடாது என்ற வரத்தை கேட்க மறந்தான். ஆண்களாலேயே நமக்கு அழிவில்லாத பொழுது முழங்கால் இட்டு எழுந்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணா நம்ம இருக்கப் போகிறாள் என்று பெண்களை கேவலமாக நினைத்து அவர்களால் அழிவு ஏற்படக்கூடாது என்ற வார்த்தை கேட்க மறந்தான். அவனை அழிக்க வேண்டும் என்றால் ஒரு பெண்ணால் தான் முடியும். அந்த பெண் என் சக்தியால் தான் முடியும். ஆனால் சக்தியோ என்னிடம் கிடையாது. திருவண்ணாமலை இருக்கின்றார். இப்போது அவளிடம் சென்று நடந்ததை எடுத்து கூறி எப்படியாவது முறையிட்டால் நம் குறை தீர்க்க வருவாள் அந்த குங்குமக்காரி. ஆகட்டும், புறப்படுங்க.
சுவாமி
சகல விதமான ஆலயங்களை மூடிவிட்டு தான் ஒருவனே தெய்வமாக திகழ வேண்டும் என்று தேவர் மூவர்களை சிறைபிடித்து விட்டார். நாங்கள் அடிமைப்பட்டு கிடக்கின்றோம். அவனை அழிக்க நீதான் ஒரு மார்க்கம் தேட வேண்டும்.
சுவாமி, அந்த மகிடாசூரனை அழிக்க அன்று ஜமதக்கினி முனிவரால் கற்சலையான என் தங்கை சாமுண்டியின் சக்தியும் இந்த ஈஸ்வரியின் சக்தியும் ஒன்று சேர்த்து சாமுண்டீஸ்வரி என்ற துர்கா தேவியாக அவதரித்து அந்த கொடியவனை நான் வதம் செய்கிறேன். ஜெயம் உண்டாகும்.
அம்மா கேட்டாயா?
ஐயனே,
சக்தியானவள் அவனை அழிக்க வேண்டும் என்பதற்காக சாமுண்டியான ரேணுகாவின் தங்கையோடு ஈஸ்வரியாக இணைந்து சாமுண்டீஸ்வரியாக உருவெடுத்து அவனை அழிக்கப் போகிறான்.
அப்படியாகட்டும்.
அந்த உலக மகா சக்தியை அன்னை ஆதி பராசக்தியை நாமும் வரவேற்பாக.
அங்காளியே எங்கள் ஆத்தால திருச்சொலியே வாடியம்மா என் குலகாக தெய்வம் அம்மா அம்மா மலையனூர் அங்காளியே சித்தாக ஆடை கட்டி சிக்கரத மீதேறி, சித்தாக ஆடை கட்டி சிக்கரத மீதேறி ஏழோடு வீதியிலே நீயாடி வந்திடம்மா அம்மா மாங்கல்யம். ஆலய வாசலிலே உனக்கு அலங்கார தோரணமா, அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளாம் ஆடி வரும் தேரிலே நீ அசைந்து வரும் மாரியம்மா, ஆயிர கண்கள் கொண்டவளே என் அங்காள ஈஸ்வரியே.
ஆயி மகமாயி ஆயிரோ கண்ணுடையா தேவி திரிசூலி நீங்காத பொட்டுடையா சமயபுரத்தானே சாம்பிராணி வாசகியே சமயபுரத்தை விட்டு சடுதியிலே வாரும்.
கோவிந்தா
ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயி மயானவளே ஆத்தானமானே. ஆயி மகமாயி மணி மந்திர சேகரியே ஆயி மயானவளே ஆத்தானமாயி. பம்பை பிறந்ததம்மா பழகிமா மண்டபத்திலே, பம்பை பிறந்ததம்மா பழகிமா மண்டபத்திலே, துடுக்கை பிறந்ததம்மா உத்ராஜ பூமியிலே, சிலம்பை பிறந்ததம்மா சிவலிங்கால் பாறையிலே. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போகும் பாதையிலே நடனமாடி வா. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போகும் பாதையிலே நடனமாடி வா. மலையனுடைய வாழ்வோரே நடனமாடி வா, மலையனுடைய வாழ்வோரே நடனமாடி வா, அங்கால பரமேஸ்வரி நடனமாடி வா. நடனமாடி வா. மருவத்துறை வாழ்வோரே நடனமாடி வா, மருவத்துறை வாழ்வோரே நடனமாடி வா, ஆதிபராசக்தி நடனமாடி வா. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போகும் பாதையிலே நடனமாடி வா.
ஏன் சொல்றாங்க வருமா அந்த பக்கம்
பரவேற்றி வாழ்வோரே
வரும் அப்படியா?
மண்ணல்ல தேனே அம்மா உன் வாசலில், மண்ணல்ல தேனே அம்மா உன் வாசலில், மாறியது உலகத்திலே மாறாத மாறியம்.
தூக்கட்டுமா?
ஏய்,
டேய், ஏண்டா எங்கள் மும்மூர்த்திகள்
நான் கொஞ்சம் வாரம் அவங்கெல்லாம் பயந்து ஓட்டாங்க.
எங்க தேடி காணவில்லையே.
ஆமா.
ஏண்டா ஒருவேளை நாம் மறந்து ஓடி வந்து விட்டார்கள்.
ஏய், ஆ ஆமாங்க.
அடே, அந்த மும்மூர்த்திகளுக்கு அடைக்கலம் கொடுத்தவளே நான் தான்டா.
என்ன மும்மூர்த்திகள் அடங்க கொடுத்தாயா?
ஆமாண்டா, ஆமாண்டா.
அப்படியானா
அடே, என்னையா யார் என்று கேட்கிறார்? நான் யார் தெரியுமா? மாயவன் தங்கை.
அப்ப
அந்த மாயவனுக்கு தங்கையாக பிறந்தவன் இந்த மாகாளி தெரியுமா?
ஒரு காலத்திலே பசின் கொடுமையாலே ஆகார பத்தாமல் சுடலுக்கு சென்று எரியும் பிணங்களை பிடிக்குதன இவள்.
ஆமா. ஏய் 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 ஆமா.
அது மட்டுமா, காமத்தாக முள்ளு மரம் தெரியாத, ஆலமரம் தெரியாத, அரச மரம் தெரியாத கட்டிப்பிடித்த இவள், காமதா கண்ணை கொடுத்த இவள், இவள் என்ன கொள்வதா மாயன் தங்கை.
ஏய் ஏய் ஆமா. ஏய் அதானே. ஏய்,
அது போகட்டும்.
ஆஃப் பண்ண அப்புறம் பாரு, ஆஃப் பண்ண அப்புறம் பாரு.
காலையில பொம்பளை எழுதின வேலை.
சமையல் செய்யற வேலை, அப்புறம் குழம்பு காசுற வேலை, சாணம் தெளிக்கிற வேலை.
ஆமா, இதற்கான முக்கியமான பொருள்.
கரண்டி.
அப்படி ஒரு பொம்பளை கரண்டி பிடிக்கும் கரத்தான் அது எப்படி சூலம் பிடிக்கலாம்?
ஆமா. ஏய் ஏய்
அந்த மாயவனுக்கு தங்கையாக பிறந்தவன் இந்த மாகாளி தெரியுமா?
வடாங்க.
சொல்லுங்க.
ஒரு காலத்திலே பசின் கொடுமையாலே ஆகார பத்தாமல் சுடலுக்கு சென்று எரியும் பிணங்களை பிடிக்குதன இவள்.
ஆமா. ஏய் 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 ஆமா.
அது மட்டுமா, காமத்தாக முள்ளு மரம் தெரியாத, ஆலமரம் தெரியாத, அரச மரம் தெரியாத கட்டிப்பிடித்த இவள், காமதா கண்ணை கொடுத்த இவள், இவள் என்ன கொள்வதா மாயன் தங்கை.
ஏய் ஏய் ஆமா. ஏய் அதானே. ஏய்,
அது போகட்டும்.
ஆஃப் பண்ண அப்புறம் பாரு, ஆஃப் பண்ண அப்புறம் பாரு.
காலையில பொம்பளை எழுதின வேலை.
சமையல் செய்யற வேலை, அப்புறம் குழம்பு காசுற வேலை, சாணம் தெளிக்கிற வேலை.
ஆமா, இதற்கான முக்கியமான பொருள்.
கரண்டி.
அப்படி ஒரு பொம்பளை கரண்டி பிடிக்கும் கரத்தான் அது எப்படி சூலம் பிடிக்கலாம்?
ஆமா. ஏய் ஏய்.
ஏண்டா அப்படி கரடி இப்படி கரத்தால் பொம்பளை தானே?
ஏய் ஆமா ஆமா, சமையல் சாப்பாடு செய்து வேலை.
பொம்பளைக்கு என்ன வேலை? ஆம்பளை உழைப்பான், பணம் சம்பாதிப்பான்.
ஆ ஏய் ஆமா ஆ அதானே
காலையில இருந்து கரண்டி பிடி சமையல் செய்யும் கரண்டி பிடி கரத்தால் எப்படி சோறு முடிக்கலாம்?
அடே, கேவலம் பெண் என்று பேசிக் கொண்டிருக்கிறாயா நீ?
எப்படியா
ஆஹா, பொம்பளை தானே.
அடே, நான் எப்படி தெரியுமா?
எப்படி
மாண்ட பிணத்துக்கு சொந்தக்காரி நான். அது மட்டும் கிடையாது, உன் போல ஆணவத்தில் ஆடிய ஆயிரம் ஆயிரம் அசுரர்களை மண்டவோடுகளை மாகாளியின் கழுத்திலே மாலையாக அணிந்தவன் நான். அடே, நீ எப்படி தெரியுமா?
எப்படி
காளியடா காளியடா காளியடா
போய்
காளியாக பிறந்த நான். அடே மலையானூரி.
ஒரே போடு. டேய், அவளுக்கு முன்னால உன்னை கொண்டுடுவேன்.
அங்க வாடுறேன். இல்ல அங்க வாடுறேன் நான் வெட்டுறது.
எங்க வர்றேன்?
உனக்கு சக்தி ஏத்துறேன்.
சரி ஓடு.
இப்ப இல்ல.
டேய், நான் பலப்படைத்தவன், வரப்பெற்றவன், நான் தான் அவளை சந்திக்க வேண்டும்.
ஆமா
புரியுதா?
சரிங்க.
அடிய காரி மூத்தில பிடித்து சிறையில் அடைத்தேன்.
அடே
இந்த உலக படைக்கூடிய மூர்த்தியில் சிறைக்கு அடிக்க வேண்டாம். நீ அடுத்தது ஒரு பொம்மை. அடியா எனக்கு நிகரா, அடியா எனக்கு நிகரா, மரியாதை சொல்கிறேன். ஒரே போடு.
இல்ல நான் கோடாலி வச்சுக்கிறேன், பயப்படாதீங்க, நாங்கிறேன்.
நீ உயிரோட வாழ வேண்டும் என்றால் மும்மூர்த்திகளை என்று அனுப்பிவிடு.
அடே, என்னையா உனக்கு நிகர் என்று கேட்கிறார்?
ஆமா, எப்படி பட்டவன்?
நான் எப்படி தெரியுமா? காஞ்சியிலே காமாட்சி, காசியிலே விசாலாட்சி, மதுரையிலே மீனாட்சி, திருக்கடையூர் அபிராமி, சமயபுரத்து மாரி, கன்னியம்மன், பொன்னியம்மன், படவேட்டம்மன், முத்தாளம்மன், முத்துமாரி, இப்படி ஊருக்கு ஒரு பேராக ஆயிரம் ஆயிரம் ஆலயங்களை கொண்டவள் நான். அது மட்டும் கிடையாது, உன்னை அழிக்க வேண்டும் என்பதற்காக அந்த சாமுண்டியின் சக்தியும் ஈஸ்வரியின் சக்தியும் ஒன்று சேர்ந்து சாமுண்டீஸ்வரி என்ற பெயரோடு துர்கா தேவியாக அவதாரம் எடுத்தேன்.
டேய், சக்தியும் பொம்பளை தானே?
டேய், ஊருக்கு ஊரா உட்காந்து அங்கங்க ஊர் வளையாம துண்ணு வர மாதிரி இருக்குது.
ஆ அதான்.
நான் துர்கை தேவி, படவட்டம்மன், கொல்லாபுரி அம்மன், கன்னியம்மன், பொன்னியம்மன், இப்படி பல நேமங்களோடு அங்கங்க அமர்ந்து ஊருக்கு கொடுக்க சோற துண்டு வந்துக்கிறா.
ஏய் ஏய் ஏய், ஆமா. ஏய்,
என்ன கொள்றதுக்கு ஆமா ஆமா, அது உன்னால முடிய முடியாது.
நம்மள மாதிரி கஷ்டப்பட்டா துண்ணுங்கிறாங்க, முடியாது.
என்ன சொன்ன
அடே,
ஆமா.
உன்னை அழைக்கிறேன்.
சிவனிடத்திலே வரங்களை வாங்கிவிட்டோம் என்பதற்காக நீ செய்யாத அக்கிரமங்கள் என்பதே கிடையாது. சிவனிடத்திலே நீ என்னவென்று வரங்களை பெற்றாய்?
தெரிந்தால் சொல் பார்க்கலாம்.
எப்படி என்றால், அந்த தேவர்களாலும் மூவர்களாலும் இந்த பூமியில் பிறந்த ஆடவர்களாலும் உனக்கு அழிவென்பது வரக்கூடாது என்று வரத்தை பெற்றாயே தவிர பெண்களால் உனக்கு அழிவென்பது வரக்கூடாது என்று வரத்தை பெற மறந்தவன்.
ஓஹோ, இப்ப மட்டும் என்ன?
உன்னை அழிப்பதற்காகத்தான் நான் புது அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன். அடே, காட்டடா உன் திருத்திறமை, காட்டடா உன் திருத்திறமை. அடே, இனியும் உன்னை பேசவிடப் போவது கிடையாது. இப்பொழுது என்னுடைய சக்தியால் உன்னை என் அருகாமையில் வைக்கிறேன். ஓ
அம்மா தாயே, உன் சக்தி தெரியாமல் உன்னை நான் வம்பு விட்டேன்.
சத்தோடுறா கம்நாட்டு.
சாகும் நேரத்தில் எனக்கு ஒரு வரம் கொடுக்க வேண்டும்.
மகிடாசுரா, இந்த பூமியில் பிறந்த யாராக இருந்தாலும் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் பாவங்களை செய்த பொழுதும் அம்மா என்று என் முன்னே அடிபணிந்தால் அவர்களின் பாவங்களை மன்னித்து அவர்களின் குறையை தீர்த்து வைப்பவள் இந்த குங்குமக்காரி. நீ அசுரனாக பிறந்து விட்டோம் என்பதற்காக செய்யாத அக்கிரமங்கள் என்பதே கிடையாது. அப்படி இருந்த பொழுதும் என்னுடைய திரிசூலமாகப்பட்டது உன் உடம்பின் மீது பட்டவுடனே அம்மா என்று அழைத்தாய் அல்லவா? ஆகையினாலே உன்னுடைய பாவங்களை மன்னித்து இறக்கும் தருவாயில் உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், அந்த வரத்தை நான் அளிக்கிறேன் மகனே.
கேட்கின்றேன் தாயே, உமக்கென உலகத்தில் எத்தனோ ஆலயங்கள் இருக்கிறது.
மகனே, உண்மையாகத்தான்
அத்தனை ஆலயங்களும் என் உடலிலே உருவாகும் ஓசை ஏவின பிறகுதான் உனக்கு தீப ஆராதனை வைக்க வேண்டும்.
இந்த பூ உலகில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் உன்னுடைய ஓசையாகப்பட்டது எழும்பிய பின் எனக்கான பூஜை புனஸ்காரங்கள் நடைபெற வேண்டும் என்று கேட்கிறாய். அது எப்படி என்று விளக்கமாக கூறு.
சொல்கிறேன் தாயே, என் உடலில் இருக்கும் இரண்டு தொடைகளும் உனக்கு பம்பையாக இருக்க வேண்டும்.
மகனே, உன்னுடைய இரண்டு தொடைகளும் பம்பைகளாக வேண்டும்.
என் உடல் இருக்க தோலானது பம்பையோட தோலாக இருக்க வேண்டும்.
உன்னுடைய தோளாகப்பட்டது அந்த பம்பையை மூடக்கூடிய தோளாக வேண்டும்.
என் நாடி நரம்புகள் பம்பை இழுத்து கட்ட கவராக இருக்க வேண்டும்.
உன்னுடைய நரம்புகள் அந்த பம்பையை இழுத்து கட்டக்கூடிய கயிறாக வேண்டும்.
என் விழா எலும்புகள் பம்பை வாசி குச்சாக இருக்க வேண்டும்.
உன்னுடைய விழா எலும்புகள் அந்த பம்பையை இசைக்கக்கூடிய குச்சிகளாக வேண்டும்.
என் இரு கரம் உன் கை பிரம்பாக இருக்க வேண்டும்.
உன்னுடைய இரண்டு கரங்களும் பிரம்புகளாக வேண்டும்.
என் இந்த கால் முட்டிகள் உன் கை சிலம்பாக இருக்க வேண்டும்.
உன்னுடைய இரண்டு கால் முட்டிகளும் சிலம்புகளாக வேண்டும்.
என் சிரமானது காளி கோயில் கபாலம் கொடுத்தாயே, காளி கோயில் கபாலம் இருக்க வேண்டும்.
உன்னுடைய சிரமாகப்பட்டது காளி கோயிலின் கபாலமாக விளங்க வேண்டும் என்று கேட்கிறாய். எப்படி என்றால், இந்த பூ உலகில் ஒரு அசுரன் அழிந்தால் அது ஒரு சரித்திரமாக போற்றப்பட வேண்டும். எப்படி என்றால், மகிடாசுரனாகிய நீ இன்று இறந்ததால் இதனால் முதற்கொண்டு இந்த பூ உலகில் எனக்கான ஆலயங்களில் பூஜை புனஸ்காரங்கள் நடைபெறும் முன்பு உன்னுடைய பம்பை இசை இசைத்த பின்னே எனக்கான தீப ஆராதனை நடைபெறும். கொடுத்தே மகனே, இந்த மகிடாசுரனை அழிக்க வேண்டும் என்பதற்காக சாமுண்டியின் சக்தியும் ஈஸ்வரியின் சக்தியும் ஒன்று சேர்ந்து சாமுண்டீஸ்வரி என்ற பெயரோடு அவதரித்து மகிடாசுரனை வதம் செய்ததால் இதனால் முதற்கொண்டு மகிஷாசுரமர்த்தினி, மகிஷாசுரமர்த்தினி, மகிஷாசுரமர்த்தினி என்ற பெயரோடு இந்த பூ உலக மக்களின் குறைகளை தீர்க்கும் குங்குமக்காரியாக அவதரிப்பேன்.
மா தாயே, ஆமா, ஏ சேர்ந்து ஏ ஆமா, ஏ வாழ்க வாழ்க வாழ்க. ஏ
கொடுத்தேன் வரம்.
தாயே, தேவர் குறையை தீர்த்தது போல் இந்த கிராமத்து மக்கள் குறையும் நீதான் தீர்க்க வேண்டும் அம்மா.
மகனே, மகனே, இந்த கிராமத்து மக்கள் அவரவர் இல்லங்களில் ஆயிரம் ஆயிரம் துன்பங்கள் நேர்ந்த பொழுதும் ஆண்டு தவறாமல் எனக்கான பூஜை புனஸ்காரங்களை செய்து வருகிறார்கள்.
ஏ ஏ ஏ ஏ
ஆகையினாலே இந்த கிராமத்து மக்களை என் பிள்ளைகள் போல் கட்டி காத்து அவர்களின் இல்லங்களில் எந்த ஒரு கஷ்டமும் அண்டாதபடியாகவும் அவர்களுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் அண்டாதபடியாகவும் அவர்கள் இட்ட பயிர்கள் அனைத்தும் சேமமாக விளங்கும்படியாகவும் அவர்களின் ஆடு மாடுகளுக்கு எந்த ஒரு நோய் நொடியும் அண்டாதபடியும் இந்த பூவுலக மக்களை காப்பது போல் இந்த கிராமத்து மக்களை காத்து ரட்சிப்பேன்.
காத்து ஏ ஏ விளங்கும்படியாகும் ஏ ஏ
கொடுத்தேன் வரவோ.
கேளுங்க சபைகளே, நம்முடைய கிராமத்துக்கு நம்முடைய தாய் சாமுண்டீஸ்வரி அவதாரம் எடுத்திருக்காங்க. அந்த அம்மா திருக்கரத்தால் கொட்டியிட்டு மந்திரம் போட்டீங்கன்னா உங்களுடைய நோய் நொடியெல்லாம் தீரும்.
சிக்கலு.
குழந்தைங்க எல்லாம் எடுத்துன்னு வந்து மந்திரம் போட்டுங்க. உங்களால் முடிஞ்ச காணிக்கையை அம்மா கிட்ட செலுத்துங்க. கேளுங்க சபைகளே, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோண வட்டம் கோணலம் கிராமம் எங்களது ஏழுமலை நாடக மன்றத்தினால் இன்று இரவு நடத்திய நாடகம் ரேணுகாம்பாள் சம்மாரம் மற்றும் மகிழாசுரன் சொல்லக்கூடிய நாடகம் இத்துடன் முடிபெற்றது. அனைவருக்கும் நன்றி.